ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பொதுவாக இந்த மாதத்தில் நீங்கள் தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸில் சின்ன சின்ன சேலஞ்சஸை சந்திப்பீங்க. சின்ன சின்ன சவால்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் உங்களோட கடின உழைப்புக்கான வெகுமதி கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கொஞ்சம் நீங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட முடியும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்ட தனிப்பட்ட முறையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு உங்களோட லவ்வை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி அந்த பிரச்சனைகளை சரி செய்ய தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஈகோ வச்சுட்டு இல்லாமல் கொஞ்சம் உங்களோட லவ்வை ரெண்டு பேரும் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிங்கனாலே பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களோட காதல் வாழ்க்கை நல்ல சிறப்பாகவே இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட நேரத்தை செலவழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக வெளியே எங்கேயாவது ட்ரிப் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே குடும்பத்துக்குள்ளே நடக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். சரிங்களா? இப்போது இது எல்லாமே பொதுவான பலன். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாதத்தின் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கையில் எந்த மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் கூடவும் உங்கள் குடும்பத்தில் இருக்க பெரியவர்கள் கூடவும் உங்களோட ரிலேஷன்ஷிப் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே போல் ரொம்ப நேர்மறையாக இருக்கும். சரிங்களா? இந்த பிணைப்பு வந்து உங்கள் வாழ்க்கையில் ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பெரியவர்களோட ஆதரவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதே போல் உங்களோட பிள்ளைகளுமே வந்துட்டு உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கொடுத்து நீங்கள் சொல்கிறபடி நடந்துப்பாங்க. அதனால் இன்னுமே நீங்கள் இந்த மாதத்தில் ரொம்ப சந்தோஷமாக தான் இருப்பீங்க. சரிங்களா? காதலர்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட காதல் வாழ்க்கை வந்து ரொம்பவே சந்தோஷம் நிறைஞ்சதாகவும் நிறைய ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாமே க்ரியேட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? நிறைய வெளியிடத்துக்கு போகிறது, அப்படி இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்கிறது, அதன் மூலயமா லவ்வர்ஸ் வந்துட்டு நல்லா ஹாப்பியாக இருப்பீங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து இன்னுமே ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? மொத்தத்தில் குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை ரெண்டுமே சிறப்பாக தான் இருக்க போகுது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே நீங்கள் விட்டு கொடுத்து போனால் சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் நிதிநிலை பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த மாதத்தில் உங்களோட பொருளாதார நிலை நல்ல சிறப்பாகவே இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். ஓகேங்களா? ஒரு சிலர் வந்துட்டு கடன் கேட்டு வருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் வராங்கன்னா நீங்கள் வந்து எதுவுமே யோசிக்காமல் அப்படியே எடுத்து கொடுத்துடக்கூடாது. உங்கள் பண விஷயத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனம் தேவை. ஓகேங்களா? இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து வருவாய் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதாவது பணம் நல்லாவே சம்பாதிப்பீங்க. அந்த பணத்தை வந்துட்டு நீங்கள் டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்காக செலவு செய்வீங்க. மிச்சம் இருக்க பணத்தை சேமித்து வைப்பீங்க. அந்த சேமிக்கிற பழக்கம் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து உருவாக்கிக்கோங்க. உங்கள் கையில் இருக்க பணத்தில் கொஞ்சமாவது சேமித்து வைங்க. சரிங்களா? அப்போ தான் அது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சேமிக்கிறது கண்டிப்பாக அவசியம். ஒட்டுமொத்தமாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து நல்லாவே சிறப்பாக இருப்பீங்க. அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கான உத்தியோக பலன் இந்த மார்ச் மாதத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒர்க் போயிட்டுருக்க உங்களுக்கு உங்களோட அலுவலகத்தில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்துட்டு சின்ன சின்ன சவால்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலைகளுமே வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே கடினமாக இருக்க மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எந்த ஒரு வேலையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இந்த குரூப் ஆஃப் பீப்புள், அதாவது செட் ஆஃப் பீப்புள் சேர்ந்து வேலை செய்வீங்க இல்லையா, ஒரு டீமாக, அந்த மாதிரி செய்யும்போது உங்களோட கோவொர்க்கர்ஸோட சப்போர்ட் இருக்கும். அதனால் உங்களோட டீம் வழியாக செய்கிற எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்கள் தனியாக செய்கிற வேலைகள் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அந்த வேலையை செஞ்சு முடித்தா போதும். ஹார்ட் ஒர்க் தேவை. அந்த ஹார்ட் ஒர்க்கான ரெகக்னேஷன் இந்த மாதத்தோட இறுதியில் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? உங்கள் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக தொழிலை பொறுத்த வரைக்கும் புதுசாக நீங்கள் தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அந்த பிளான்ஸை கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இந்த நேரம் வந்து புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சாதகமான நேரம் இல்லை. அதனால் கொஞ்சம் உங்களோட பிஸ்னஸ் ஐடியா எல்லாம் தள்ளி போட்டு இப்போதைக்கு இருக்க தொழிலை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஓகேங்களா? புதுசாக எந்த ஒரு பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். இருக்க பிஸ்னஸை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாமல் போதிய அளவுக்கு நீங்கள் பண்ணிங்கனாலே போதும். ஓகேங்களா? அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாதத்தின் ஆரோக்கிய பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு தோள்பட்டை, அதுக்கப்புறம் செரிமான சம்மந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா?
என்னதான் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே நீங்கள் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருப்பீங்க. உங்களோட இந்த தோள்பட்டை வலி, இந்த மாதிரி அதாவது பாடி பெயின் எல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா கொஞ்சம் ஓவர் வெயிட் தூக்கிறது இதெல்லாம் வந்துட்டு தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சாப்பிட்ற ஃபுட்டு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு வந்துட்டு எந்த ஃபுட் சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி கொஞ்சம் ஆரோக்கியமான ஃபுட் சாப்பிட்டாலே பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. டைஜஷன் ப்ராப்ளம் எதுவும் வராது. சரிங்களா? நீங்கள் நல்ல மனசு சந்தோஷமாக வச்சுக்கிட்டு ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடுங்க, கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருப்பீங்க. அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு, அதாவது மாணவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் எந்த மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பாக படிப்பாங்க. இந்த மாதத்தில் உங்களோட ஆசிரியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் டீச்சர்ஸோட சப்போர்ட் வச்சுட்டு நல்லா படித்து தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்களோட படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்துறது கண்டிப்பாக அவசியம். ஓகேங்களா? தேவையில்லாத என்டர்டெயின்மெண்ட்ஸ் எல்லாமே கட் பண்ணிவிட்டு உங்களோட படிப்பில் கவனம் செலுத்துங்க. நல்லபடியாக மார்க் எடுப்பீங்க. உங்களோட ஃப்யூச்சருக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக மார்ச் மாதத்தோட சுப மற்றும் அசுப தேதிகள் பற்றி பார்க்கலாம். சுப தேதிகள் வந்து 1, 3, 5, 6, 8, 10, 12, 14, 16, 18, 19, 20, 21, 23, 25, 28, 29, 30, 31 இதெல்லாம் சுப தேதிகள். அசுப தேதிகளை பொறுத்த வரைக்கும் 2, 4, 7, 9, 11, 13, 15, 17, 22, 24, 26, 27 இதெல்லாம் அசுப தேதிகள். சுப தேதிகள்னால் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சீங்கனாலும் ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். அசுப தேதிகள்னால் பலன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களோட மிதுன ராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம ஆஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.